வணக்கம் மக்களே, KKR தோல்வி மும்பைக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல விளையாடி இருந்தாங்க. இதுல டாஸ் வின் பண்ண கொல்கத்தா பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. முதல்ல ஆடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி 20 ஓவரோட முடிவுல 3 விக்கெட் இழப்புக்கு 198 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. 20 ஓவர்ல 199 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய கொல்கத்தா அணி வீரர்கள் குஜராத் அணியினரோட பந்து வீச்சுல அடுத்தடுத்து அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. 20 ஓவர் முடிவுல 8 விக்கெட் இழப்புக்கு 159 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதனால சொந்த மண்ணுல குஜராத் டைட்டன்ஸ் அணி கிட்ட 39 ரன்கள் வித்தியாசத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி விழுந்து போயிட்டாங்க. தோல்விக்கான சில காரணங்கள் நம்ம பார்த்தோம்னா, குஜராத் அணி பவர் பிளேல விக்கெட் இழப்பே இல்லாம 60+ ரன்கள் எடுத்திருந்தாங்க. கொல்கத்தா பந்து வீச்சாளர்கள் குஜராத் வீரர்களோட விக்கெட்ஸை வீழ்த்த தவறிட்டாங்கன்னு சொல்லலாம். பவர் பிளேல குறைந்த ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டாவது எடுத்திருந்தா குஜராத் ஸ்கோரை 180க்குள்ள கட்டுப்படுத்திருக்கலாம். கொல்கத்தாவோட பந்துவீச்சு திட்டம் ஒரே மாதிரியா இருந்துச்சு. கில் மற்றும் சுதர்சனோட ஆக்ரோஷமான பேட்டிங்கை கட்டுப்படுத்த ஸ்பின்னர்களை அதிகமா ஆரம்பத்துல பயன்படுத்தியிருக்கலாம். நரேனோட இறுக்கமான ஓவர் மிடில் ஓவர்கள்ல ரன் விகிதத்தை குறைச்சிருக்கும். ஆனா அதையுமே செய்யல KKR. Target பெருசு அப்படின்றதுனால அதுக்கான நல்ல தொடக்கம் கொடுத்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஆனா கொல்கத்தால ரஹ்மதுல்லா குர்பாஸ் 1 ரன்களையும் சுனில் நரேன் 17 ரன்களையும் எடுத்து வெளியே போயிட்டாங்க. இவங்களும் குஜராத் வீரர்கள் போல தொடக்கத்தை கொடுத்து அடித்தளம் அமைச்சிருந்தா கொல்கத்தா அணி வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி மிடில் ஆர்டர்ல களமிறங்கிய வெங்கடேஷ் ஐயர் 14 ரன்களையும் ரிங்கு சிங் 17 ரன்களையும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. அணியோட தோல்விக்கு இது முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அவங்க இன்னும் சிறப்பா விளையாடி இருந்தாங்க அப்படின்னா அணி வெற்றி பாதைக்கு போயிருக்கும். இது இந்த போட்டியில குஜராத் அணி வெற்றி பெறதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருச்சு. இப்போ இந்த தோல்வியால மும்பைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ POINTS TABLE எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மும்பை 6வது இடத்துல இருக்காங்க, KKR 7வது இடத்துல இருக்காங்க. ஒருவேளை இந்த போட்டியில KKR win பண்ணிருந்தாங்க அப்படின்னா குஜராத் 10 பாயிண்ட்ஸ்ல தான் இருந்திருப்பாங்க. அப்போ குஜராத், டெல்லி, RCB, Punjab, LSG இப்படின்னு எல்லா டீம்ஸுமே 10 பாயிண்ட்ஸ்ல தான் வாங்கியிருப்பாங்க. மும்பை 8 பாயிண்ட்ஸ்ல இருப்பாங்க. இப்போ அடுத்த கேம்ல மும்பை வின் பண்ணாங்க அப்படின்னா 10 பாயிண்ட்ஸ் வாங்கி ரன் ரேட் அடிப்படையில டாப் 4க்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. இப்போ மும்பை எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, மும்பைக்கு கீழே இருக்க KKR, Rajasthan, SRH, CSK போன்ற அணிகள்லாம் வின் பண்ணணும். அப்பதான் மேல இருக்க டீம்ஸ் எல்லாம் அதிக பாயிண்ட்ஸ்க்கு போக மாட்டாங்க. இப்போ குஜராத், RCB, Delhi, LSG இப்படின்னு மேல இருக்க டீம்ஸ் வின் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த 4 டீம்ஸும் 16 பாயிண்ட்ஸ் வாங்க அதிகமான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி வாங்கிட்டாங்க அப்படின்னா மும்பை பிளே ஆஃப் போறது ரொம்பவே கஷ்டமா போயிரும். அப்ப மும்பைக்கு கீழே இருக்க டீம்ஸ் வின் பண்ணணும், மேல இருக்க டீம்ஸ் தோக்கணும். இப்ப KKR தோல்வி மும்பைக்கு தான் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.